या बे ओडी सहीमा भएन सर कुन सहीमा भएन न सहीमा भएन अ पौर राज्यले भन्दै के भत्छला

கையே மாவட்ட அலுவலகங்களின் மாமேதை டாக்டர் அம்பேத்கருடைய நினைவு நாள் இன்று ஒவ்வொரு பகுதியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நினைவு நாளில் அவருடைய புகழை போற்றுகின்ற வகையில் அவருக்கு மலர் வைத்து திருவள்ளுப்புக்கு மாலை அணிவித்து மலர் தூவி இந்த நிகழ்ச்சி எல்லா இடங்களும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இது தலைமை கழகத்துடைய ஆணைப்படி நடைபெறுகிற நிகழ்ச்சி என்பதை நான் கொள்கிறேன் குறிப்பாக ஆணவம் என்பது உண்மையை மறைக்கும் கற்பனை உலகில் வாழ்ந்திருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடாது கூடாது இளைஞரின் எழுச்சி நாயனாக எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற தலைவர் விஜய் அவர்கள் இன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இளைஞரின் எழுச்சி நாயகன் மட்டுமல்ல எதிர்கால தமிழகத்தை ஆளும் சக்தியாக தமிழக மக்களால் உருவாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அவர்கள் நீங்க எடுத்துக்க முடியுது அவசரப்பட்டு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத சொல்ல